சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 12. வணக்கம் தந்தையே, வணக்கம் குருவே என கூறியபடியே உள்ளே நுழைந்தான் இளவரசன் ராஜாதிராஜன். முதல் வணக்கம் தந்தைக்கு தானா, குருவிற்கு இல்லையா? வேண்டுமென்றே கேட்டார் ஈசான சிவபண்டிதர். நிச்சயமாக தந்தைக்குத்தான். அவர்தான் என் முதல் குரு. இந்த உலகில் நான் எப்படி வாழ வேண்டும் என எனக்கு வழிகாட்டியாக நின்றவர் தந்தைதான். அவருக்கு அடுத்தபடியாகத்தான் குரு. ஏனெனில் குரு என்பவர் எனது தந்தையால் எனக்கு அடையாளம் காட்டப்பட்டவர் என்றான் ராஜாதிராஜன். உன் தந்தையான ராஜேந்திரனே வணங்கி மதிப்பளிக்க கூடியவன்தான் இந்த குரு என்றார் ஈசான சிவபண்டிதர். மறுக்கவில்லை. அந்த மதிப்பு என் தந்தையின் தந்தையாகிய ராஜராஜருக்கு பிறகுதான் உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் நீங்கள் மறுக்க முடியாது என்றான் ராஜாதிராஜன். உண்மைதான். உலகின் எல்லா உயிருக்கும் முதல் குரு தந்தைதான். நானும் அதை மறுக்கப் போவதில்லை என்று சிவபண்டிதர் முடிக்கும் முன்பு, என்ன விஷயம் ராஜாதிராஜா என்று கேட்டார் ராஜேந்திரர். என்ன விஷயமா? ரோகணத்தை நோக்கி போர் எடுக்க ஏற்பாடுகள் நடப்பதாக கேள்விப்பட்டேன் தந்தையே. அதுவும் தாங்களே தலைமையேற்று செல்வதாக அறிந்தேன். ஆம், அதற்கென்ன இப்போது? கேட்ட ராஜேந்திரரை அதிர்ச்சியோடு பார்த்தான் ராஜாதிராஜன். அதற்கு என்னவா தந்தையே? இளவரசன் என நானும் ஒருவன் இருக்கிறேன். நான் இருக்கும்போது நீங்கள் படை கொண்டு செல்வது சரியல்ல. பெற்றோர்களை வேலைக்கு அனுப்பிவிட்டு பிள்ளைகள் ஏதும் செய்யாதிருப்பது முறையல்லவே என்றான் ராஜாதிராஜன். என் தந்தை எனக்காக விட்டு சென்ற பணி இது. நானே இதனை முடித்தாக வேண்டும் மகனே. துணையாக நானும் வருகிறேன் என்கிறேன், துரோகிகளின் தலையை கொய்ய. இம்முறை அதற்கான வாய்ப்பு உன் தம்பியான மனுகுலகேசரிக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. ஏன், என் வீரத்தில் குறை என்ன கண்டீர் தந்தையே? இதுவரை உங்களோடு களத்தில் நின்றவன் நான் தானே. குறையேதும் இல்லையடா. எனக்கு இணையாக உன்னை பயிற்றுவித்தேன் என்ற பின் அடுத்து இருப்பவனையும் பயிற்றுவிக்க நினைக்கிறேன். அதுதானடா காரணம். நாளை எனக்கு பிறகு உன்னோடு துணை நிற்க ஒரு தம்பி வேண்டாமா? தம்பியை அழைத்து போக வேண்டாம் என நான் கூறவில்லை தந்தையே. நானும் உடன் வருகிறேன் என்கிறேன். இருப்பதிலேயே பெரும் பொறுப்பை உன் தலையில்தானடா சுமத்திவிட்டு செல்லப் போகிறேன். திரும்பி வரும் வரையில் என் உயிருக்கு உயிரான சோழ தேசத்தை பாதுகாக்கும் பொறுப்பினை உன்னை தவிர வேறு எவரிடத்திலும் ஒப்படைக்க துணியவில்லையடா என் மனம் என்றார் ராஜேந்திரர் பெருமையாக. உங்களின் நம்பிக்கை வீண் போகாது தந்தையே. உயிர் கொடுத்தேனும் சோழம் காப்பேன். அதே சமயம் உங்களோடு களம் காணும் மற்றொரு வாய்ப்பினை இழக்கவும் எனக்கு மனம் துணியவில்லை என்றான் ராஜாதிராஜன்.
இம்முறை அவன் குரலில் வேதனை இழையோடுவதைக் கண்டார் ராஜேந்திரர். அவன் அருகில் சென்று தோள் தொட்டார். நீ சிம்மமடா, இந்த வேங்கைக்கு பிறந்த சிம்மம். நரிகளை அடக்க சிம்மம் எதற்கு? சோழத்து வேங்கிகளின் உருமல் ஓசை போதாதா? சிம்மத்தின் கர்ஜனை வேறு தேவையா? என்றாலும் கவலைப்படாதே ராஜாதிராஜா. புதிதாக நிர்மாணிக்கவிருக்கும் தலைநகருக்கு கங்கை வரை சென்று அங்கிருந்து நீர் கொணர்ந்து சோழேஸ்வரருக்கு குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்பது எண்ணம். இடையில் எத்தனையோ காடுகளும் அதன் கொடிய விலங்குகளும் தடையாக நிற்கும். அவற்றையெல்லாம் ஒற்றை கர்ஜனையிலேயே அலறியோட வைக்க சிம்மமான நீ தேவைப்படுவாய் மகனே. வடக்கு நோக்கிய போரில் என்னோடோ என் பொருட்டோ நீயே செல்ல வேண்டி வரும் ராஜாதிராஜா. அப்போதைக்கான ஓய்வை இப்போது எடுத்துக்கொள். விரைவில் ரோகணம் சென்று அதனை வீழ்த்தி பாண்டியனின் மணிமுடியையும் அந்த இந்திர ஆரத்தையும் கொண்டு வந்து தங்கள் காலடியில் சமர்ப்பிப்பேன் என பஞ்சவன் மாதேவியாரிடம் வாக்களித்து விட்டேன். அதை நிறைவேற்ற வேண்டும் நிச்சயமாக. அதே போல கொண்டு வந்த அந்த மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் சூட்டி உன்னை சோழ பாண்டியனாக, பாண்டியத்தின் மண்டலாதிபதியாக நானே முடிசூட்டுவேன். இது உனக்களிக்கும் உறுதி என்று ராஜேந்திரரை தழுவிக்கொண்டான் ராஜாதிராஜன். வேங்கையை சிம்மம் தழுவுவதை தன் வாழ்நாளில் முதன் முதலாக கண்டார் ஈசான சிவபண்டிதர். எம் ஈசனே, இவர்களின் மனோரதம் நிறைவேறட்டும் என்று மனம் குவித்து வேண்டிக் கொண்டார். அரசே, சோழபுரத்திலிருந்து வீரன் ஒருவன் வந்திருக்கிறான் தகவலோடு என்ற வாயிற்காவலனின் குரல் கேட்க, உடன் வரச் சொல் அவனை என்றார் ராஜேந்திரர். அந்த வீரன் உள்ளே நுழைந்தான். அனைவரையும் வணங்கினான். தன் கையில் இருந்த ஓலை ஒன்றை பணிவோடு நீட்டினான் அரசரிடம். அதை வாங்கி பிரித்து படித்த ராஜேந்திரர் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தார் பலமாக. என்ன தந்தையே, இப்படி சிரிக்கிறீர்கள்? அப்படி என்ன விஷயம் வந்துள்ளது தகவலாக என்று கேட்டான் ராஜாதிராஜன். ராஜேந்திரரோ தன் குருவை நோக்கினார். குருவே, நீங்கள் கூறியது சரியாகிவிட்டது. எது எவர் மூலம் நடக்க வேண்டும் என்பதை இறைவன் தீர்மானித்து விட்டான் போலும். நான் முடிவெடுத்திருந்த ஒரு விஷயம் முற்றிலுமாக மாறப்போகிறது என்ற தகவலை சுமந்து வந்திருக்கிறது இந்த ஓலை. என்னவென்று தெளிவாக கூறுங்கள் தந்தையே, அவசரப்பட்டான் ராஜாதிராஜன். ஈசான சிவ பண்டிதரும் என்னவென்று அறிந்து கொள்ள ஆர்வமானார். பாண்டியனின் மணிமுடி மீட்கப் போகும் இந்த போரில் என் நண்பன் அருண்மொழியை ஈடுபடுத்த வேண்டாம் என்று நான் நினைத்திருந்தேன். அவனோ போர் பற்றிய தகவல் அறிந்தவுடன் முன்னெச்சரிக்கையாக ரோகணம் வரை கடல் நிலவரம் கண்டு வருகிறேன் என எனக்கு தகவல் அனுப்பியிருக்கிறான். வணிகர்களோடு புறப்பட்டிருக்கிறானாம் ஈழம் நோக்கி என்றார் ராஜேந்திரர் சிரித்தபடியே. அப்படியெனில் என இழுத்தான் ராஜாதிராஜன். எப்போது புறப்பட வேண்டும் என்பதை நான் இன்னும் தீர்மானிக்கவில்லை. அதை நானே அங்கிருந்து தெரிவிக்கிறேன் என புறப்பட்டிருக்கிறான் என் நண்பன் என்றார் ராஜேந்திரர் பெருமையாக. நல்லதாக போயிற்று தந்தையே, இனி நான் தங்களுடன் வரவேண்டிய அவசியமும் இல்லாது போயிற்று. ஏன் அப்படி?
களத்தில் தங்களை எவராலும் கட்டுப்படுத்தவே இயலாது என்பதை அனைவருமே அறிவோம். இப்போது அருண்மொழி பிரம்மராயரும் உடனிருக்கப் போகிறார் தங்களுடன் எனும்போது அந்த கவலை தீர்ந்தது. இனி உங்களை பற்றிய கவலை அவரின் பொறுப்பு. சோழத்து மாமன்னரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது என்ற நம்பிக்கையை தருவது அருண்மொழி பிரம்மராயரின் இருப்பு மட்டுமே என்றான் ராஜாதிராஜன். உண்மைதான் மகனே, என் நிழல் கூட சில சமயம் என்னை விட்டு பிரியக்கூடும். ஆனால் அருண்மொழியின் பாதுகாப்பு வளையத்திலிருந்து என்னாலேயே கூட நகர முடியாது. எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று என்பதை எப்போதும் அவன் தயாராகவே வைத்திருப்பான். தம்பி மனுகுலகேசரியை கண்டு நாளாகிவிட்டது தந்தையே. தஞ்சையில் தானே அவன் உள்ளான். கடற்போருக்கான முழு பொறுப்பையும் அவன் தலையில் சுமத்தி இருக்கிறேன். கலன்கள் சேகரிப்பு முதல் வீரர்கள், களபதிகள், கடலாடிகள் தேர்வு வரை அவனையே கவனிக்க சொல்லியிருக்கிறேன். புகார், நாகை, தில்லை என மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறான் மனுகுலகேசரி. அத்தனை ஏற்பாடுகளையும் நாகையில் ஒருங்கிணைக்க வேண்டும் இன்னும் ஓரிரண்டு திங்களுக்குள் என்றார் ராஜேந்திரர். சற்று தாமதமானாலும் பெரும் பாதகம் இல்லையே தந்தையே. எப்படியும் வெற்றி நம்முடையதுதானே? இல்லை மகனே, 3 திங்களுக்குள் ரோகணத்தை வென்று மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் மீட்டாக வேண்டும் அவசியம். இல்லையேல் கடல் காற்று திசை மாறி வலுக்க ஆரம்பித்துவிடும். ரோகணத்து காடுகளில் நுழைய கூட நம்மால் முடியாது. எதிரிகளுக்கு சாதகமான சூழ்நிலையை இயற்கை அளித்துவிடும். எத்தனை பெரிய படையாயினும் இயற்கையின் முன்னால் நிற்க முடியாது. ஆனால் கடல்புற சூழ்நிலை அமைதியாக இருக்கும்போதே காரியத்தை முடித்துக்கொண்டு திரும்பியாக வேண்டும் என்றார் ராஜேந்திரர். ஒரு போருக்கான முன்னேற்பாடுகளில் மிக மிக முக்கியமானது போர் செய்யும் இடத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சூழல் என்பதை புரிந்து கொண்டான் ராஜாதிராஜன். இயற்கை நமக்கு சாதகமாக இல்லையெனில் எந்த ஒரு வெற்றியையும் பெற்றுவிட இயலாது. அதனாலேயே இயற்கையை தெய்வமாக வழிபடும் முறையினை வைத்திருந்தார்கள் நம் முன்னோர்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 13. மல்லையிலிருந்து புகார் நோக்கி பறந்து கொண்டிருந்தது அந்த புரவி. புரவியின் வேகத்தை விட அதன் மேல் பயணித்துக் கொண்டிருந்த வீரனின் மனோவேகம் அதிகமாக இருந்தது. இருள்வதற்குள் வேதபுரி என்ற ஊரை அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமல்லாது விடியலின் முதல் ஜாமத்திலேயே அங்கிருந்து புறப்பட்டு விட வேண்டும் என்ற ஆர்வமும் அதில் இருந்தது. எவரும் அடையாளம் காணாத வண்ணம் ஒரு சாதாரண சோழ வீரனின் உடையில் இருந்தான் அவன். மெல்லிய இளம் மீசையை மறுத்து தடிமனான முறுக்கு மீசையை ஒட்டியிருந்தான். தலையில் ஒரு பெரிய துண்டை சுற்றியிருந்தான். கண்களின் மேலிருந்த புருவத்தின் அடர்த்தியை அதிகப்படுத்தியிருந்தான். இடது கையின் மேல்புறம் உபதளபதிக்கான அடையாள கேயூரம் அணிந்திருந்தான். அத்தனை எளிதாக எவராலும் கண்டுபிடித்துவிட முடியாது அவனை. அவன்தான் சோழ தேசத்தின் இளவரசர்களில் ஒருவனான மனுகுலகேசரி என்று. விக்ரமபுரத்தை தாண்டி விழுப்பறையர்களுக்கு சொந்தமான விழுப்பறையர்புரத்தினுள் நுழைந்தான். ஆங்காங்கே மக்கள் நடமாட்டம் இருப்பதையும் வீதி ஓரங்களில் உணவு விடுதிகளில் கூட்டம் அலை மோதுவதையும் கண்டபடியே வந்தான்.
ஓ, இன்று பௌர்ணமி தினமா? அதனால்தான் மக்கள் தாங்கள் கொண்டு வந்ததல்லாது கடைகளில் கிடைக்கும் தின்பண்டங்களையும் வாங்கி கொண்டு ஆற்றங்கரை நோக்கி பயணிக்கிறார்களா? நல்லது. சோழ தேசத்தில் மீண்டும் மகிழ்ச்சி கரைபெருக தொடங்கியுள்ளது. உடையார் ராஜராஜரின் மறைவை தற்போதுதான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் போலும் என்றெல்லாம் நினைத்து கொண்டே பயணித்துக் கொண்டிருந்தவனுக்கு புரவிக்கும் தனக்கும் உணவு தேவை தற்போது என்பது புரிந்தது. வழியில் தென்பட்ட சத்திரத்தில் நிறுத்தினான். வரவேண்டும் வீரரே, சற்று சிரம பரிகாரம் செய்து கொண்டு புறப்படலாமே என்றான் வாயிலில் நின்றிருந்த ஒருவன். புரவியை விட்டு மனுகுலகேசரி இறங்க ஓடி வந்து புரவியின் கயிற்றை பிடித்தான் அவன். தாங்கள் சென்று கை கால் கழுவி உணவருந்தி வாருங்கள், அதுவரை தங்களின் புரவிக்கு தேவையானவற்றை செய்து தயார் நிலையில் வைக்கிறேன் என்றான். நல்லது, உடன் புறப்பட வேண்டியிருக்கும், இரவு தங்குவதற்கில்லை, விரைவாக செய்யவும் என கூறிவிட்டு உள்ளே நுழைந்தான் மனுகுலகேசரி. சத்திரத்தினுள் ஆங்காங்கே 3 பேர் 4 பேர் என கூட்டமாக அமர்ந்து அவரவருக்கு தோன்றியதை விவாதித்துக் கொண்டிருந்தனர். தத்தம் ஊர்களை பற்றியும் சோழ தேசத்தின் பெருமைகளை பற்றியுமே அமைந்திருந்தது பெரும்பாலானோரின் பேச்சு. அமைதியாக உணவெடுத்து கொண்டான் மனுகுலகேசரி. எவரிடத்தும் தேவையற்ற பேச்சினை தவிர்த்து பிறர் பேசுவதை காதில் கவனமாக வாங்க ஆரம்பித்தான். பின்புறமாக கிணற்றடியில் கை கழுவுவதற்காக தண்ணீர் வைக்கப்பட்டுள்ளது ஐயா என ஒருவன் குரல் கேட்க, உணவளித்த இறைவனுக்கும் அதனை பயிரிட்ட விவசாயிக்கும் மனதிற்குள்ளேயே நன்றி கூறியபடியே எழுந்து பின்புறம் விரைந்தான் மனுகுலகேசரி. கிணற்றடியை நெருங்கும் தருவாயில் ரகசியம் பேசுவது போல இருவர் குரல் கேட்க சட்டென்று அமைதியாகி கூர்ந்து கவனித்தான் அசையாமல். என்னையா, வேங்கையின் ஏற்பாடுகள் தடபுடலாக உள்ளதே வேட்டையாட, இம்முறை புதையல் பறி போய்விடுமா என்ன என்று கேட்டது முதல் குரல். அதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். அடிப்பட்ட வேங்கை அல்லவா? 2-3 முறை நினைத்ததை அடையாமல் காயப்பட்ட வேங்கை அல்லவா? இம்முறை ஆக்ரோஷம் சற்று அதிகமாகவே இருக்கும் என்றது மற்றொரு குரல். புகாரிலிருந்து ஏராளமான கலன்கள் நாகை நோக்கி நகர்கின்றன. கேட்டால் வணிகத்தின் பொருட்டு என்கிறார்கள். எனக்கு அப்படி தோன்றவில்லை. மிக பெரிய கலன்கள் காரணமின்றி நகர்கின்றன. அதுவும் பொருட்கள் ஏதுமின்றி எனில் நிச்சயம் அது புதையலை நோக்கிய வேட்டைக்காகத்தான் இருக்கும் என்றது முதல் குரல். ஆமாம், அதுதான் உண்மை. தில்லையிலும் மல்லையிலும் கூட அதே நிலைதான். ஆனால் ஒரு விஷயத்தை இவர்கள் மறந்துவிட்டார்கள். வேங்கையின் வீரம் நிலத்தில்தான் செல்லுபடியாகுமே தவிர முதலைகள் நிறைந்திருக்கும் நீரில் அல்ல. நாம் நீரால் சூழப்பட்டவர்கள், அதன் தன்மையை முழுவதுமாக அறிந்தவர்கள். நமது இடத்திலேயே நம்மை வெல்வதோ புதையலை கண்டெடுத்து விடுவதோ எதிரிகளால் இயலாத காரியம் என்றது மற்றொரு குரல்.
அப்படி என்னதான் இருக்கிறது அந்த மணிமுடியில் என்ற குரலை இடைமறித்தான் மற்றொருவன். புதையல் என்றே சொல், எது என்ன என்பதை எப்போதும் நேரடியாக கூறாதே என்று மற்றவன் எச்சரித்தான். நல்லது நல்லது, அடுத்தவரின் புதையலுக்காக நாம் ஏன் போராட வேண்டும்? நமது மன்னருக்கு கூட அதனை தந்துவிடலாம் கேட்பவரிடம் என்ற எண்ணமே இருப்பதாக தெரிகிறது. அமைச்சர்தான் விடாப்பிடியாக முடியாது என்பதாகவே உள்ளார் என்று கேள்வி. உண்மைதான், மன்னரின் மைந்தன் இப்போது அமைச்சரிடம் உள்ளான் பயிற்சி என்ற பெயரில். அதுவரை அரசரால் ஏதும் செய்ய முடியாது அமைச்சரை. அது மட்டுமல்ல, அந்த புதையல் நம்மிடம் இருக்கும் வரைதான் அதற்கு உரிமையாளனான மீன் நமது பேச்சை கேட்கும், வேங்கையோடும் போரிடும், பேரரசாக வேண்டும் என்ற நமது எண்ணமும் நிறைவேறும். இல்லையேல் வேங்கையும் மீனும் இணைந்துவிடும். அவ்வாறு ஏதேனும் நடப்பின் நமது நிலை கேள்விக்குறியாகிவிடும். அதனாலேயே புதையல் நம்மிடத்திலேயே மறைக்கப்பட்டுள்ளது. எவரிடத்தில் அது இருக்கிறதோ அவர் தலைமையையே ஏற்று நடக்கும் மீன் என்றது மற்றொரு குரல். ஓ, அப்படியா விஷயம்? தமிழ் குலத்தின் அடையாளமான அந்த புதையல் நமது மன்னரின் காலடியிலேயே காலம் முழுவதும் கிடக்க வேண்டும் என்பது விதி போலும் என கூறி சிரித்தது முதல் குரல். கேட்டுக்கொண்டிருந்த மனுகுலகேசரிக்கு நரம்புகள் புடைத்தன. கோபம் தலைக்கு ஏறியதை சிவந்த அவனது விழிகள் உறுதி செய்தன. என்றாலும் அடக்கி கொண்டான். இப்போது தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதை விட இவர்களின் திட்டம் என்ன என்பதை அறிவதுதான் முக்கியம் என்பதை புத்தி உணர்த்த அமைதியானான். அடுத்து என்ன? நேராக தில்லை சென்று அங்கு வணிகர் வேடத்தில் இருக்கும் நமது ஆட்களை சந்தித்து நாம் கண்டறிந்தவர்களை பற்றி கூறிவிட வேண்டியதுதானே? ஆமாம், இம்முறை எவரெவர் களம் காண வருகிறார், எத்தனை கலன்கள், எவ்வளவு வீரர்கள், எந்த திசையிலிருந்து புறப்படவிருக்கிறார்கள், எப்போது நம்மை அடைவார்கள் என எல்லா தகவல்களையும் சேகரித்தாகி விட்டது. இதை உடனடியாக தெரிவித்துவிட வேண்டியது நமது கடமை. அமைச்சர் வல்லவர் மகிழ்வார் இவற்றை கேட்டு என்றது மற்றொரு குரல். இவர்களை நினைத்தால் சிரிப்பாக வருகிறது. எதிரிகளான நமக்கே செல்லும் இடமெல்லாம் சத்திரங்களில் ஓய்வு மற்றும் உணவு என சிறப்பாகவே கவனிக்கிறார்கள் இங்கு. சோழ நாடு சோறுடைத்து என்பதை எல்லா இடத்திலேயுமே விருந்தோம்பலிலேயே நிரூபிக்கிறார்கள். எவரென்று கூட கேட்பதில்லை எவரும் என்று கூறி சிரித்தது முதல் குரல். ஆம், பசி என்று எவருமே இந்நாட்டில் இருந்துவிடக் கூடாது என்பதில் முனைப்பாக இருக்கிறார்களே தவிர பாதுகாப்பினை பற்றிய கவலை இல்லை இவர்களுக்கு. அதுதான் சாதகமாக போய்விட்டது நம்மை போன்ற உளவாளிகளுக்கு என்று கூறி சிரித்தது மற்றொருவன் குரல். உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்பார்கள் என்பதால் மட்டுமல்ல, எதிரிகள் கூட இந்த சோழ தேசத்தில் பசியோடு படுக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் காரணமாகத்தானடா எவர் வரினும் அன்னமிடும் பழக்கம் இங்கு உள்ளது.
அன்னமிட்ட வீட்டிலேயே கன்னமிட பார்க்கும் நீங்கள் துரோகிகள். துரோகிகளுக்கான சோழ தேசத்தின் வரவேற்பு என்ன என்பதை கூடிய விரைவில் நானே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என தனக்குள்ளேயே நினைத்து கொண்ட மனுக்குலகேசரி இன்னும் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தான். சரி சரி, இனி இங்கு தாமதிப்பது தேவையற்ற வேலை. உடன் புறப்பட்டு விடலாம். இரவு காவலர்கள் வேடத்தில் இருப்பதால் நம்மை எவரும் சந்தேகிக்கவும் இயலாது. வா செல்லலாம் என முதல் குரல் கூற மற்றொருவனும் அதை ஆமோதித்து புறப்பட சட்டென கிணற்றடியின் மறுபுறம் தன்னை மறைத்து கொண்டான் மனுக்குலகேசரி. இவர்களை விடக்கூடாது. இவர்கள் மூலம் எந்த ஒரு தகவலும் எதிரிகளை சென்று அடையக்கூடாது. இவர்களை பின்தொடர்ந்து தக்க சமயத்தில் துரோகிகளுக்கான தண்டனையை அளித்துவிட வேண்டியதுதான் என எண்ணிய மனுகுலகேசரி அவர்கள் அறியாமல் பின்தொடர்ந்தான். சத்திரத்தின் வாயிலில் தயாராக இருந்த தனது புரவியில் ஏறி சற்று தொலைவே புரவிகளில் செல்லும் அந்த இருவரையும் சத்தமின்றி தொடர ஆரம்பித்தான். ஏறக்குறைய வேதபுரியை நெருங்கும் போதும் நேரம். குண்டாங்குழி எனும் ஊரினை தாண்டிய பெரும் தோப்பு ஒன்றில் புகுந்து விரைவாக சென்று அவர்கள் செல்லும் பாதையின் குறுக்கில் எதிரிலேயே மறித்தான் மனுகுலகேசரி. யாரப்பா நீ பாதையின் குறுக்கிலே மறித்து நிற்பது? முதலில் நீங்கள் யார் என்ற உண்மையை கூறுங்கள், பிறகு என்னை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழத்தின் இரவு காவலர்கள் நாங்கள் என்பதை பார்த்தவுடன் உனக்கு தெரியவில்லையா? இல்லை, நீங்கள் சோழ தேசத்தவர்களே அல்ல. புலிவேடம் போட்டுவிடலாமே தவிர புலி போல பாய்வது என்பது கடினம். நீங்கள் சோழ தேசத்து வீரர்கள் அல்ல என்பதை உங்கள் செய்கையே காட்டிக் கொடுக்கிறது என்றான் மனுகுலகேசரி. எதை வைத்து நீ சொல்கிறாய்? கேட்டவன் முதலாம் அவன். இம்முறை குரலில் பதட்டம் தெரிந்தது. எதிரில் நிற்பவன் சோழ தேசத்தின் ஒரு படைப்பிரிவின் உபதளபதி என்பதை தெரிந்து கொள்ளாது இருப்பவர்கள் சோழ தேசத்தின் காவலர்களாக இருக்க முடியாது என்று மனுகுலகேசரி கூறியவுடன் இருவரும் அதிர்ந்தனர். மன்னிக்கவும் உபதளபதியாரே, இருளில் தாங்கள் எவரென்று அடையாளம் சரிவர தெரியவில்லை என்று தடுமாறியபடி கூறினான் இரண்டாம் அவன். இருக்கட்டும், எங்கே செல்கிறீர்கள் இந்த நேரத்தில்? எந்த பிரிவின் காவலர்கள் நீங்கள்? எந்த ஊர்காவல் பொறுப்பை ஏற்றுள்ளீர்கள்? அது வந்து உபதளபதியாரே என கூறிக்கொண்டே முன்வந்த முதலாம் அவன் சட்டென்று தனது வாளை உருவி மனுகுலகேசரியை தாக்க துவங்க, எப்போது எடுத்தான் எப்படி தடுத்தான் என வாள் வீசியவன் யோசிப்பதற்குள் மனுகுலகேசரியின் வாள் அவனது வாளை தடுத்து தடுத்த வேகத்திலேயே சுழற்றி வீசியது. நான் அப்போதே சொன்னேன் அல்லவா, புலியின் வேஷம் போடுவது எளிது, புலி போல பாய்வதுதான் கடினம் என்று மனுகுலகேசரி சிரித்தபடி கூறினான். விடாதே அவனை, கொல் அவனை என முதலாம் அவன் அலற, இரண்டாம் அவன் தனது வாளோடு மனுகுலகேசரியின் மீது பாய்ந்தான். இருவர் வாட்களும் மோதிய வேகத்தில் மின்னல் தெறிக்க ஆரம்பித்தது. வெறி கொண்டு தாக்கினான் இரண்டாம் அவன். அதை லாவகமாக தடுத்த மனுகுலகேசரி தடுத்த வேகத்திலேயே தாக்கவும் ஆரம்பித்தான். இளவரசனின் இடைவிடாத தாக்குதலில் திணற ஆரம்பித்தான் இரண்டாம் அவன். அதற்குள் கீழே விழுந்திருந்த தனது வாளை எடுத்துக்கொண்டு மனுகுலகேசரியை நோக்கி முதலாம் அவனும் பாய்ந்தான். இருபுறமும் இருவரும் வெறி கொண்டு தாக்க தனது புரவியிலேயே சக்கரமாய் சுழல ஆரம்பித்தான் மனுகுலகேசரி.
ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் இடம் வலம் என மாறி மாறி தாக்குவதோடு மட்டுமின்றி கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் தனது வாளை இரண்டு கைகளிலும் மாற்றி மாற்றி தாக்கும் மனுகுலகேசரியைக் கண்டு பதட்டமடைய ஆரம்பித்தனர் இருவரும். இவனிடம் சிக்கிக்கொண்டால் தங்களின் திட்டம் முழுவதும் பாழாகிவிடும் என்பதை புரிந்து கொண்ட இருவரும் இருக்கும் இருளை பயன்படுத்தி கொண்டு தப்பித்து விடலாமா என சைகையாலேயே தங்களுக்குள் வினவ, அவர்களது தாக்குதலின் வேகம் குறைவதை வைத்தும் தங்களுக்கு இடையேயான தொலைவினை கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதையும் வைத்தே அவர்களின் எண்ணம் என்ன என்பதை புரிந்து கொண்டான் மனுகுலகேசரி. சட்டென்று இடதுபுறமாக திரும்பி சுழன்று வந்து முதலாம் அவனை நோக்கி தனது வாளை வீச அது அவனது ஒற்றை கண்ணை குத்தி பதம் பார்த்துவிட்டு சென்றது. ஐயோ என்ற அலறலுடன் அவன் புரவி மீதிருந்து கீழே விழ, அதைக் கண்டு அதிர்ந்த இரண்டாம் அவன் தானாவது தப்பித்து விடலாம் என்ற எண்ணத்தில் தனது புரவியை திருப்ப முயல அவன் எதிரிலேயே நின்றான் மனுகுலகேசரி. அடே என அவன் ஆவேசமாக தனது வாளை மனுகுலகேசரியின் கழுத்தை நோக்கி வீச, சட்டென்று தன் உடலை பின்புறமாக வில் போல் வளைத்து குனிந்து அதிலிருந்து தப்பித்த மனுகுலகேசரி அதே வேகத்திலேயே திரும்பவும் நிமிர்ந்து தன் வாளை இரண்டாம் அவனின் கண் பார்த்து வீசினான். வாள் குத்திய வேகத்தில் வாளோடு வெளிவந்தது இரண்டாம் அவனின் கண். ஐயோ, என் கண் போயிற்றே என்ற அலறலோடு கீழே சாய்ந்தான் அவன். இருவரும் தரையில் விழுந்து கிடக்க இருவரின் கண்களிலும் ஒவ்வொன்று காணாமல் போயிருக்க தனது வாளை உரையில் இட்டபடி புரவியினை விட்டு இறங்கினான் மனுகுலகேசரி. பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த இருவரையும் நோக்கி முன்வந்தான். கோழைகளே, இப்போதே இந்த கனப்பொழுதிலேயே துண்டு துண்டாக வெட்டி எறிய முடியும் உங்களை. ஆனால் சோழ தேசத்தின் வீரம் என்ன என்பது உங்களின் ரோகணத்து மன்னனுக்கும் அவனை ஆட்டி படைக்கும் அமைச்சனுக்கும் புரிய வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் உங்களை உயிரோடு விடுகிறேன். போருக்கான ஏற்பாடுகள் என்னென்ன என்பதை உளவறிய வந்த உளவாளிகள்தானே நீங்கள்? எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? போய் கூறுங்கள் அத்தனையையும் உங்கள் மன்னனிடத்தில். எதையுமே மாற்றாமல் படை கொண்டு வரும் சோழம், முடிந்தால் தடுக்க பாருங்கள். வேவு பார்க்க வந்தவர்கள் என்பதாலேயே மிச்சம் இருக்கும் ஒற்றை கண்ணோடு உங்களை அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சமாவது வீரமானது எஞ்சி இருந்தால் போர்க்களத்தில் சந்தியுங்கள் என்னை, இந்த சோழ தேசத்தின் இளவரசர்களில் ஒருவனான இந்த மனுகுல கேசரியை என்று ஆவேசமாக சூளுரைத்ததை கேட்டதும் இருவரும் மிரண்டு போயினர். சோழத்து இளவரசனா? மனுகுல கேசரியா? இவனிடமா நாம் சிக்கிக் கொண்டோம் என பதறியபடியே இருவரும் பார்க்க, ஓடுங்கள் இருவரும், இனி மறுபடியும் உங்களை சோழ தேசத்தில் கண்டால் கண்ட இடத்திலேயே உங்களை சிரமறுத்து விடுவேன். ஓடுங்கள் கோழைகளே என மனுகுல கேசரியின் வார்த்தைகளின் சப்தம் ஓயும் முன்பு தோப்பின் இருளான பகுதியில் புகுந்து ஓடி மறைந்தனர் இருவரும். தனது புரவியை வேதபுரி நோக்கி விரட்டினான் மனுகுலகேசரி வெற்றி புன்னகையோடு. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.